அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும், அதிகாரம் நட்பு, kural எண் 785. புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். ஒருவரோடு ஒருவர் பார்த்து தொட்டு பேசி பழக வேண்டிய அவசியமில்லை. ஒத்த உணர்ச்சி இருந்தாலே அது நட்பு என்னும் உரிமையை கொடுக்கும். One need not touch, see and move along with someone to have friendship. If they have similar feeling, that will give the right of friendship. அந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம், கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார்னு. கோப்பெருஞ்சோழன் ஒரு சோழ அரசன், தமிழின்பால் ஆர்வம் உள்ளவன், கவிகள் பாடக்கூடிய வல்லமை படைத்தவன். பிசிராந்தையார் ஆகச்சிறந்த புலவர் அக்காலத்திலே. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டதே இல்லை. ஆனால் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நட்பு வளர்ந்துருக்கு. இப்போ இந்த காலத்தில் கூட செல்லிடைப்பேசி மூலமாக நட்பு வளர்ந்தது, முகநூலில் நட்பு வளர்ந்தது. முகமே தெரியாமல் யாரோ ஒருத்தர் கூட முகநூலில் நட்பு வச்சுருப்போம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. அப்போ அவங்களுக்குள்ள நட்பு எப்படி வந்திருக்க முடியும்? இருவருக்கும் பொதுவான சிலர், பிசிராந்தியாருக்கு தெரிந்த சில புலவர்கள் கோப்பெருஞ்சோழனை போய் பார்த்துட்டு பாட்டு பாடி கவிதை பாடி பரிசு வாங்கிட்டு திரும்பி வந்து பிசிராந்தியார்கிட்ட அந்த கோப்பெருஞ்சோழனை பற்றி பெருமையாக சொல்லியிருப்பாங்க. பிசிராந்தியாருக்கு தெரிந்தவங்க கோப்பெருஞ்சோழன்ட்ட போய் அவனுடைய அருமை பெருமைகள், இலக்கிய புலமை எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் ரெண்டு பேர்த்துக்கும் காணாமலேயே ஒரு நட்பு ஏற்பட்டது. காதல் கோட்டைன்னு ஒரு படம் வந்தது. அதில் காணாமலே ஒரு காதல் ஏற்படும். ஒருவருக்கொருவர் உணர்ச்சி ஏற்பட்டு ஒரு இதய உணர்ச்சியின் காரணமாக அவங்க வந்து காதல் கொள்வார்கள். இறுதி காட்சியில் தான் அவர்கள் கண்டுகொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கதை வடிவமைக்கப்பட்டதுனாலேயே அந்த படம் வந்து அந்த காலத்தில் பல நூறு நாட்கள் ஓடியது. பிச்சுக்கிட்டு ஓடிச்சுன்னு சொல்லுவோம். நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அப்படின்னு சொல்லுவோம். இத்தனைக்கு அதில் யாரும் ஒரு பெரிய அதிரடி நட்சத்திரம் உச்சநட்சத்திரம்னு யாரும் கிடையாது, உலகநாயகன்லாம் கிடையாது. சாதாரண ரெண்டாவதோ மூணாவதோ படத்தில் நடித்த அஜித்தும் தேவயானிங்கிற ஒரு நடிகை தான் நடிச்சிருப்பாங்க. அந்த கருத்து அப்படி, அந்த கதை அப்படி. அந்த மாதிரி தான் நட்பும் இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் போய் பார்த்து பழகிட்டு பேசிக்கிட்டு இருந்தால் அதுக்கு பேர் தான் நட்புங்கிறது கிடையாது. அப்படின்னா யாரோட நட்பு கொள்ள முடியும்? பக்கத்து வீட்டுக்காரங்களோட நட்பு கொள்ள முடியும், வீட்டுக்குள்ளேயே நட்பு கொள்ள முடியும், அலுவலகத்தில் நட்பு கொள்ள முடியும், ஒரு பொது அமைப்பில் நாம் இருக்கும் பொழுது அங்கே நட்பு கொள்ள முடியும். இதை தாண்டி நட்பு கொள்வது சாத்தியமா இல்லையா? சாத்தியம் என்பதை என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன்.
கொரோனா காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் ஒரு வெறுமை ஏற்பட்டது. ஏன்னா ஊரடங்கு இருந்துச்சு. அப்போ அந்த வெறுமையை போக்கிக் கொள்வதற்காக, தனிமையை போக்கிக் கொள்வதற்காக ஞாயிறு போற்றுதும் என்ற ஒரு அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தினோம். அது தொடர்ந்து 182 வாரங்களாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் 12 மணிலிருந்து 2 மணி வரைக்கும் அந்த அருகிங்க அந்த ஜூம் வழியாக நிகழ்வு நடைபெறும். அதில் பல்வேறு தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள், அறிஞர்கள் அதில் வந்து உரையாற்றியிருக்காங்க பல்வேறு தலைப்புகளில். இதை ஆரம்பித்தவன் நான். ஆரம்பிக்கும் பொழுது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் எனக்கு பயங்கர வெறுமை ஏற்பட்டது. ஏன் இந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்கக்கூடாது என்று யோசித்து ஆரம்பிக்கப்பட்டதுதான் ஞாயிறு போற்றுதும். அந்த முதல் நிகழ்வில் எனக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் அதுக்கு ஒரு அந்த இணைப்பு அனுப்பிச்சிருந்தேன், லிங்க் அனுப்பிச்சிருந்தேன். அதுலேருந்து ஒரு 10 பேரோ 15 பேரோ சேர்ந்துருந்தாங்க. அதில் ஒருத்தர் சிங்கப்பூர்லேருந்து ஒரு மென் பொறியாளர், அவர் வந்து அதில் சேர்ந்தார். அவரை எனக்கு அறிமுகப்படுத்துறது யாருன்னா ரியாதில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் என்னும் என்னுடைய நண்பர். இந்த சிங்கப்பூர்லேருந்து வந்த அந்த மென் பொறியாளரை நான் சமீப காலத்தில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக தான் பார்த்தேன். ஒரு ஆண்டுக்கு முன்பாக தான் பார்த்தேன்னு வச்சுக்கலாம். அதுக்கு முன் வரைக்கும் அவரை பார்த்ததே கிடையாது. ஆனால் எங்களுக்குள்ள ஒரு ஒத்த உணர்வு இருந்தது, தமிழ் உணர்வு இருந்தது, கவி உணர்வு இருந்தது. நிறைய சிந்தனைகள் நாங்கள் ஒத்துப்போவோம். அப்புறம் ரெண்டு பேரும் வாட்ஸ்அப்லேயே பேச ஆரம்பித்தோம், புலனத்திலேயே. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ இந்த குழுவை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நான் நிறுவனர், அவர் இயக்குனர். அவர் என்னுடைய உடன்பிறவா தம்பி. கரூருக்கு அருகிலே உள்ள சின்னதாராபுரத்தை பூர்வீகமாக கொண்டு இப்பொழுது சிங்கப்பூரில் வசிக்கக்கூடிய மென்பொறியாளர், கவிஞர் இறை மதியழகன் அவர்கள். பார்க்காமலே ஒரு நட்பு ஏற்படுமானா அதற்கு ஒரு உதாரணம் இதுதான். எனக்கு கிடைத்த ஆகச்சிறந்த நண்பர்களில் அவர் ஒருத்தர். இதேபோல் திருச்சியைச் சேர்ந்த ஒரு மூளை நரம்பு அறுவை சிகிச்சை நிபுணர். அவர் வந்து வாசுபா மாணிக்கனார், தமிழறிஞர், அந்த ஐயானுடைய சகோதரனுடைய பேரன். அவருக்கும் தமிழ்பால் அளவு கடந்த ஆர்வம், திருக்குறள்பால் அளவு கடந்த ஆர்வம். அவர் நாங்கள் வந்து திருக்குறள் பதியினே சொல்லுவோம். அவர் பேர் மருத்துவர் திருப்பதி, ஆனால் நாங்கள் திருக்குறள் பதியினே சொல்லுவோம். அவருக்கும் எனக்கும் மருத்துவர் என்ற ஒன்றை தவிர தமிழ் இலக்கியம், திருக்குறள் என்ற ஒரு இணைப்பு எங்களுக்குள்ள ஒத்த உணர்ச்சி ஏற்பட்டது. நாங்களும் பார்க்காமலேயே நட்பு கொண்டாடினோம். சென்ற ஜனவரி 1ஆம் தேதி தான், 24ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி தான் அவர் முதல் முறை நேரில் சந்தித்தேன். இதே மாதிரி வள்ளுவர் மன்றம், வள்ளுவர் இலக்கிய மன்றம் என்று ஒன்று வைத்துக் கொண்டிருக்கும் திரு சி. ராஜேந்திரன் ஐயா அவர்கள் என்பவர் வள்ளுவர்வால் அளவு கடந்த ஈடுபாடு. பரிமேலழகர் உரையை வந்து அவர் எளிதாக நூலாக எழுதியிருக்கிறார், எளிமைப்படுத்தி நூலாக எழுதியிருக்கிறார். அவருக்கும் நானும் இதுவரை சந்தித்ததே இல்லை, நேரில் சந்தித்ததே இல்லை. ஆனால் எங்களுடைய நட்பு ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்கிறது. அதற்கு காரணம் என்ன? எங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த திருக்குறள் என்ற ஈடுபாடு. இந்த ஒத்த உணர்ச்சி இருந்தால் போதுங்க, அவங்களுக்கு நட்பு வந்துடும். அவங்க பார்க்க வேண்டியதில்லை, பழக வேண்டியதில்லை. இவ்வளோதான் ஐயன் வந்து இதில் சொல்கிறார். இப்போ நம்ம ஒரு கிரிக்கெட் மைதானத்துக்கு போகிறோம், ஒரு அணிக்காக எல்லாரும் சேர்ந்து கத்துறோம், ஆரவாரம் போடுறோம். அவங்களுக்குள்ள ஒரு ஒத்த உணர்ச்சி ஏற்படுது. அங்கே அறிமுகம் இல்லாத சில பேர் பக்கத்தில் வந்து வருவாங்க, அவங்களோட நட்பாயிடுவோம்.
அந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் ஆகட்டும், விளையாட்டாகட்டும், அல்லது அரசியலாகட்டும், அல்லது சினிமா ஆகட்டும், வேறு ஏதாவது பொதுவான விஷயங்களாகட்டும், இந்த மாதிரி பல கருத்துக்களில் ஒரு ஒத்த உணர்ச்சி ஏற்படுது இல்லையா? அதுக்குள்ளே ஏற்படுற அந்த நட்பு தாங்க சிறந்த நட்பு. அந்த ஒத்த உணர்ச்சி மட்டுமே போதும் நட்பு கொள்வதற்கு. ஒருத்தர் போய் பேச வேண்டியதில்லை, பழக வேண்டியதில்லை அப்படிங்கிறத 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை ஐயன் சொல்லியிருக்காருன்னா, ஹியூமன் சைக்காலஜிங்கிற அந்த உளவியலை வந்து எவ்வளவு தூரம் அவர் படிச்சிருக்காருன்னு நினச்சி பாருங்க. என்ன ஒரு அருமையான குறள். புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சிதான் நட்பாம் கிழமையும் தரும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநத்திரலை, வெளியே கிடம், சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நல்லூர். நன்றி. Dr செல்வ kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.